ஜெர்மனியில் நல்ல வேலை மற்றும் போதுமான வருமானம் இருந்தாலும் கூட பலர் வாடகைக்கு குடியிருப்பு ஒன்றை கண்டுபிடிக்க சிரமப்படுகின்றனர். அல்பேனியாவை பிறப்பிடமாக கொண்ட ஐடி கட்டிடக் கலைஞராக பணிபுரியும் அல்மா முனிச்சில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு இரண்டு ஆண்டுகள் விண்ணப்பித்தார். ஆனால் அவருக்கு ஒரு பதில் கூட கிடைக்கவில்லை. தனது வெளிநாட்டு பெயர் காரணமாக தான் நிராகரிக்கப்பட்டிருக்கலாம் என அவர் நம்புகிறார். ஜெர்மனியில் வீட்டு சந்தையில் பாகுபாடு பொதுவானதாக உள்ளது. இடம்பெயர்வு பின்னணியை கொண்ட மூவரில் ஒருவர் தங்களது பெயர்களால் சிரமங்களை எதிர்கொள்வதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அதனால் துருக்கிய அல்லது அரபு பெயர்களை கொண்டவர்கள் பெரும்பாலும் பாதிக்கப்படுகிறார்கள். எவ்வாறாயினும் அல்மா இறுதியில் தனது நிறுவனம் மூலம் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றை பெற்றார். லைனா என்ற மற்றொரு பெண்ணும் இதே பிரச்சினையை எதிர்கொண்டதாக தெரிவித்துள்ளார். தொலைபேசியில் தனக்கு ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு வழங்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டதாகவும் பின்னர் வீட்டு உரிமையாளர் தனது அரபு பெயரை கேட்டதும் தான் நிராகரிப்பை எதிர்கொண்டதாக அவர் கூறியுள்ளார். இத்தகைய அனுபவங்கள் மக்களை தங்களது சொந்த நாட்டிலேயே அந்நியர்களைப் போல உணர வைக்கும். இந்த சிக்கலை எதிர்கொள்பவர்கள் அதே விண்ணப்பத்தை வேறு பெயரில் அனுப்பி சோதனை செய்யுமாறு பெடரல் பாகுபாடு எதிர்ப்பு நிறுவனம் அறிவுறுத்துகிறது. இதன் மூலம் ஆதாரம் கிடைத்தால் வீட்டு உரிமையாளர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். நீதிமன்றத்தில் முறையான முறைப்பாடுகள் இரண்டு மாதங்களுக்குள் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்பதால் பாதிக்கப்பட்டவர்கள் விரைவாக செயற்பட வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது.